حي على الصلاة.
அடுத்த ஒரு சகோதரர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கிறாங்க, பென்ஷன் காசு ஹலாலா ஹராமான்னு கேட்டிருக்கிறாங்க. பென்ஷன் காசு ஹலாலா ஹராமா? பென்ஷன் காசுங்கிறது ஹலாலுங்க. எப்போ ஹலாலுன்னு சொன்னால், பென்ஷனுக்கு ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் உங்கள் சம்பளத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டு பிடிச்சிருவான் கவர்மெண்ட். உதாரணமாக 10,000 ரூபா சம்பளம் வைங்களேன், அதில் 500 ரூபா பிடிச்சிருவான். பிடிச்சி அதை சேர்த்து வச்சு அவன் ஒரு அமௌண்ட் போடுவான், கவர்மெண்ட் ஒரு 500 ரூபா போடுவான். இவன் ஒரு 500 ரூபா பிடிச்சிட்டு இன்னொரு கவர்மெண்ட் சார்பாக ஒரு 500 ரூபா போடுவான். அந்த போட்டு நீங்கள் 20 வருஷம் 30 வருஷம் வேலை செஞ்சு முடியும் பொழுது உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய தொகையாக தருவாங்க. இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. நீங்கள் உங்களுடைய சம்பவத்தை பிடிக்கிறாங்க, கவர்மெண்ட்டு ஒரு தொகையை போடுறாங்க, அனுமதிக்கப்படுது. இது ரெண்டுத்துக்கு நடுவில் இதில் வட்டின்னு ஒன்று சேர்ப்பான். இந்த ரெண்டு தேடல வட்டின்னு ஒன்று சேர்ப்பான். ப்ராவிடென்ட் ஃபண்டு பெருசாக இதாக போட்டு இது வட்டின்னு ஒன்று சேர்ப்பான் பாருங்க, அந்த வட்டி ஹராம். நீங்கள் பென்ஷன் வாங்கும் பொழுது உங்களுடைய பணம் எவ்வளோ, உங்களுடைய கம்பெனி கவர்மெண்ட்டோ அல்லது இப்போ தனியார் கம்பெனியோ அது உங்களுக்கு போட்டது எவ்வளோ, அது ரெண்டையும் பிரித்து எடுத்துகிட்டு இந்த வட்டின்னு போட்டிருப்போம் பாருங்க, அதை மட்டும் பயன்படுத்துறது ஹராமு. அது தனியாக எடுத்து வட்டி எப்படி பயன்படுத்தணும் அந்த மாதிரி பயன்படுத்தணும்.